V3 ஈவண்ட் சார்பாக வீ.கேர் சிஸ்டம் மற்றும் பேரூர் தவத்திரு சாந்தலிங்க அடிகளார் கலை மற்றும் அறிவியல் தமிழ் கல்லூரி சார்பாக ஹெல்த் is wealth என்ற நோக்கத்தில் மாரத்தான் நிகழ்ச்சி நடைபெற்றது. அன்னூர் வட்டம் கணேசபுரம் அருகேயுள்ள முதலிபாளையம் பேரூர் அடிகளார் மருத்துவமனையில் V3 event சார்பாக வீ.கேர் சிஸ்டம் மற்றும் தவத்திரு சாந்தலிங்க அடிகளார் கலை மற்றும் அறிவியல் தமிழ் கல்லூரி சார்பாக மாரத்தான் நிகழ்ச்சி நடைபெற்றது. இவ்விழாவிற்கு திரு கைலாய பரம்பரை மேற்கண்ட சந்தானம் பேரூர் ஆதீனம் திருமிகு மருதாசல அடிகளார், பேரூர் தவத்திரு சாந்தலிங்க அடிகளார் இருவரும் இணைந்து மாரத்தான் போட்டியை கொடியசைத்து துவக்கி வைத்தனர். இதற்கு சிரவை ஆதீனம் குமரகுரு சுவாமிகள் முன்னிலை வகித்தார். மேலும் மாரத்தான் போட்டியானது 5 கிலோமீட்டர் அளவில் நடைபெற்றது. இதில் மாணவ மாணவிகள், பெரியவர்கள், சிறுவர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மாரத்தான் பேரூர் அடிகளார் மருத்துவமனையில் தொடங்கி 5 கிலோமீட்டர் சுற்றி மீண்டும் பேரூர் அடிகளார் மருத்துவமனையை வந்தடைந்தது. மேலும் இப்போட்டியில் பங்கேற்ற அனைவருக்கும் சான்றிதழ், பதக்கம், பணம் முடிப்பு மற்றும் உணவும் வழங்கப்பட்டது. வெற்றி பெற்றவர்களுக்கு ரூபாய் 1 லட்சம் வரையிலான பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டன. இப்போட்டியில் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இதில் காட்டமாடி ஊராட்சி மன்ற தலைவர் பாலு மாரத்தான் போட்டியை வீ.கேர் சிஸ்டம் நிர்வாக இயக்குனர் வெங்கடகிருஷ்ணன் மற்றும் விவாகா யோகராஜ் சிறப்பாக ஒருங்கிணைப்பு செய்தனர்.
5, 3, 2, 1. 2, 1.
திருச்சிற்றம்பலம். பேரூர் அடிகளார் மருத்துவமனை கடந்த 2 மாதங்களுக்கு முன்னர் தொடங்கப்பெற்று சுற்றுப்பகுதியிலே ஹெல்த் is wealth என்கின்ற அடிப்படையிலே உடல்நலமே நமது செல்வம் என்கின்ற கொள்கையை வலியுறுத்தக்கூடிய வகையிலே பல்வேறு பணிகளை ஆற்றி வருகின்றது. அந்த பேரூர் அடிகளார் மருத்துவமனையும் 71 ஆண்டுகளுக்கு முன்னர் தொடங்கப்பெற்ற தவத்திரு சாந்தலிங்க அடிகளார் கலை அறிவியல் தமிழ்க் கல்லூரியும் இணைந்து இங்கே மராத்தான் ஓட்டப்பந்தயம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இதிலே குழந்தைகளுக்கு, சிறு குழந்தைகளுக்காக இருக்கக்கூடிய வகையிலே 1 கிலோமீட்டர் தூரமும், 10லிருந்து 15 வரை வயது இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு 1 கிலோமீட்டர் தூரமும், 15 வயதுக்கு மேற்பட்ட ஆண்கள் பெண்கள் என்கின்ற அடிப்படையிலே 5 கிலோமீட்டர் தூரமுமாக இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. சுமார் 500 பேர் இதிலே கலந்து கொள்ளக்கூடிய வகையில் இருக்கின்றார்கள். அதற்குண்டான வகையிலே சுமார் 1 லட்சம் ரூபாய் மதிப்பு இருக்கக்கூடிய பொருட்களை வழங்க இருக்கின்றோம், பரிசாக வழங்க இருக்கின்றோம். மொத்தம் 3 பிரிவாக இருந்தாலும் ஒவ்வொரு பிரிவிலேயும் ஆண்களுக்கு தனி, பெண்களுக்கு தனி என்று சொல்லக்கூடிய வகையிலே 6 முதல் பரிசு, 6 இரண்டாம் பரிசு, 6 மூன்றாம் பரிசு என வழங்க இருக்கின்றோம். இந்த போட்டியை மதிப்பிற்கும் தோழமைக்கும் உரிய சிரவையாதீனம் குருமகா சன்னிதானங்கள் அவர்கள் கொடியேற்றி தொடங்கி வைத்தார்கள். அதேபோல் அன்னூர் காவல் நிலையத்தினுடைய காவல்துறை ஆய்வாளர் வித்யாமையார் அவர்களும், நம்முடைய காட்டம்பட்டி ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவரின் கணவர் பாலு அவர்களும், எங்களுடைய பேரூர் அடிகளார் மருத்துவமனையினுடைய நிர்வாக அலுவலரும் எங்களுடைய கல்லூரியின் செயலருமாக இருக்கக்கூடிய முனைவர் சி. சுப்பிரமணியம் ஐயா அவர்களாகியோர் இதை கொடியசைத்து தொடங்கி வைத்தார்கள். இதிலே மாணவர்கள் நல்ல ஆர்வத்தோடு பங்கு பெற்றிருக்கின்றார்கள். பெற்றோர்கள் பலரும் கலந்திருக்கின்றார்கள். குழந்தைகளையும் இதிலே ஈடுபடுத்த வேண்டும் என்பதை ஊக்கப்படுத்தக்கூடிய வகையிலே நிறைய குழந்தைகளை இதிலே பதிவு செய்திருக்கின்றோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த மருத்துவமனை சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு மிக குறைந்த செலவிலே நல்ல தரமான மருத்துவ வசதியை நல்கக்கூடிய வகையிலே செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. இங்கே சுமார் 10 மருத்துவர்கள் இங்கே வந்து மருத்துவ பணியாற்றுகின்றார்கள். மினி போட்டி என்று சொல்லக்கூடிய வகையில் சிறு அறுவை சிகிச்சை மையம் இப்பொழுது தொடங்கப்பட்டிருக்கின்றது. அல்ட்ரா சவுண்ட், எக்ஸ்ரே போன்றிருக்கக்கூடிய கருவிகளும் இங்கே புதிதாக அமைக்கப்பட்டிருக்கின்றன. ஆகவே அதே போல் நம்முடைய கல்லூரியிலே பல்வேறு 12க்கும் மேற்பட்ட பாடப்பிரிவுகள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. அவை அனைத்தும் இணைந்து இங்கே இந்த மாணவர்களை ஊக்கப்படுத்தக்கூடிய வகையில் இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கின்றது.